வணக்கம் நண்பர்களே, இந்த டிஷ் செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக நெய்யை விட்டு அரை மூடி தேங்காய் மிக்சியில் துருவிட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மூணு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து போட்டுட்டு இனிப்பு வந்து ஏற்றி இறக்கி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இனிப்பு அதிகமாக வேணால் இன்னும் ஒரு ஆஃப் ஸ்பூன் இல்லை ஒன் ஸ்பூன் ஏற்றி போட்டுக்கோங்க. இதையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு இதையும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிட்டத்தட்ட ஒன்பது உருண்டை வந்தது. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இது மாதிரி மைதா மா அது காயிற கேப்பில் மைதா மாவு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இதில் டிப் பண்ணிவிட்டு கடாயில் வந்து போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற்கனவே மீதி உள்ள மைதா மாவை வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஒரு டிஷ்ஷு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எடுத்தாச்சு. கடாயில் என்ன காஞ்சின்னு இருக்கு. நம்ம வந்து இந்த மைதா மாவு மீதி இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு ஸ்பூன் பொடிச்ச வெல்லமும் கொஞ்சமாக மைதா மாவு வேணும்னா ஆட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து நம்ம அப்பம் மாதிரி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல பூரி மாதிரி எழும்பி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன ஒரு பா பீஸாக போட்டேன் நான். எனக்கு வந்து நாலு பீஸ் வர மாதிரி போட்டேன். இது வந்து செவந்து வந்த உடனே இதையும் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சொய்யம் உருண்டைக்கு போயிடலாம். சொய்யம் உருண்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பிரித்து பார்த்துடலாம் உள்ள ஸ்டஃப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நம்ம பிரித்து பார்க்கும்போது உள்ள ஸ்டஃப்பு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் யம்மியாகவும் இருந்தது இதை பிரித்து பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த டிஷ்ஷு, இதையும் நம்ம பிரித்து பார்க்கும்போது உள்ள ஸ்டஃப்பு வந்து இது சாப்பிட வந்து வேறு லெவலில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.